ஐயா, யார் யார் யா நீ? என்னாச்சு?
ஐயா ரொம்ப பசிக்குது ஐயா, சாப்பாடு இருந்தா வாங்கி கொடுங்க ஐயா.
மயக்கம் வர அளவுக்கு சாப்பிடாம இருந்தா நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன்.
சரியா.
ஐயா எழுந்துருங்க, சாப்பாடு வாங்கிட்டு வந்துருங்க, எழுந்துருங்க.
ஐயா
போதுங்க போதுங்க சார். ஒரு ஆள் சொந்தக்காரங்க யாரும் இல்லைங்களே ஐயா?
ரெண்டு பசங்க இருக்காங்க ஐயா.
மனைவி?
அந்த புண்ணியவதி போய் சேர்ந்துட்டாயா. மனைவி சொன்னா, யோ நான் மட்டும் இல்லைன்னு வச்சுக்க உன் பாடு திண்டாட்டம் தான்னா. நான் சொன்னேன், அட போடி, எனக்கு சிங்கக்குட்டி மாதிரி ரெண்டு பசங்க இருக்காங்க, அவனுக்கு என்னை எப்படி வச்சுக்கிறானுங்க பாரு, ராஜா மாதிரி வச்சுக்குவானுங்கன்னு சொன்னேன். இன்னைக்கு அவ இல்லாததுக்கு அப்புறம் தான் தெரியுது. ரொம்ப பசிச்சுச்சியா, ஐயா வாய் விட்டு கேட்டுட்டய்யா. பொண்டாட்டி இல்லைன்னா நம்மளாம் அனாதையா தான் இருக்கணும் போல. அவங்க இருக்கும்போது அந்த அருமை தெரியாது, இல்லைன்னா தாயா அந்த அருமை தெரிய மாட்டேங்குது.
இந்த பொறு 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 தனி தனி.
ஐயா நீங்க?
ஏன் நானும் இங்கே தர்மம் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ரெண்டு பேர் கதைங்க ஒரே கதை தான். வாங்க ஐயா போவோம். அஞ்சு.
இவங்க கூட வாழ்றதுக்கு நம்ம பிச்சை எடுத்தே பொழைச்சிட்டு போயிடலாம் ஐயா. இங்க கட்டின பஞ்சாதி மட்டும் நம்ம கூட இல்லைன்னா இங்க ஒவ்வொரு ஆண்மகனும் அனாதை தான். அதனால கட்டின பொண்டாட்டியை இருக்குமேதே நல்லா பாத்துக்கணியா. அந்த புண்ணியத்தையாவது நல்லா இருப்பீங்க.